தோஷமுள்ள ஜாதகத்துக்கு இளமையில் திருமணம் சாத்தியமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக சாத்தியமே. அது எப்படிங்கிறத சொல்றேன். ஆண் ஜாதகமா இருக்கட்டும், பெண் ஜாதகமாக இருக்கட்டும், ஜாதகத்துல ராகு கேது தோஷம் இருக்கட்டும், செவ்வாய் தோஷம் இருக்கட்டும், இல்லை எந்த தோஷமா வேணாலும் இருக்கட்டும், தவறு எதுவும் இல்லை. அந்த ஜாதகத்துல இருபது வயதுக்கு மேல் நடக்கக்கூடிய திசா புத்தி அதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த திசை அப்படிங்கிறது ஒன்பது பதினொன்று ராசிகளை இயக்கக்கூடிய திசையாக இருக்கணும். அந்த கல்யாண வயது அப்படிங்கிறது பெண்ணுக்கு இருபது வயது, ஆணுக்கு வந்து இருபத்தஞ்சு வயது அப்படின்னு வச்சுப்போம். அந்த வயதில் வரக்கூடிய புத்தி அப்படிங்கிறது மூணு ஏழு பதினொன்னாவது ராசிகளை இயக்கக்கூடிய புத்தியாக இருக்கணும். அது எந்த கிரகமாக இருந்தாலும் பரவாயில்லை. அந்த தசா புத்திகள்ல அவங்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் அப்படிங்கிறது அமைஞ்சிடும். இதற்கு ஒரு சின்ன விதிவிலக்கு தான். ஆணுக்கு சுக்கிரன், பெண்ணுக்கு செவ்வாய், ஆறு பன்னிரெண்டாவது ராசியோ அல்லது நான்கு பன்னிரெண்டாவது ராசியோ தொடர்பு கொள்ளாமல் இருந்தால் போதும். அதே மாதிரி கொடுப்பனை அப்படிங்கிற கலஸ்தர பாவம் ஏழாம் பாவம் நாலு பன்னிரெண்டாவது ராசியோ ஆறு பன்னிரெண்டு பன்னிரெண்டாவது ராசியோ தொடர்பு கொள்ளாமல் இருந்தால் மட்டும் போதும். அந்த தசா புத்தியில கண்டிப்பாக என்ன தோஷம் இருந்தாலும் சரி, அந்த ஜாதகருக்கு திருமணத்தை கண்டிப்பாக நடத்தி வைத்தே தீரும் அந்த கிரகம்.